ஏய் வா மாமே, வா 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 மாமே. ஏய் ஏய் ஊ ஊ
Just beat it. ஏய் வாடி, இன்னைக்கு நைட் நமக்கு ஓசி குடிடி.
ஊ ஊ ஆ ஊ ஏய் ஏய்.
Couples only.
Why me him couple ரா?
டேய் நோ.
ஏய் oh what the fish? Hey
அவரு
Hi handsome.
Hi.
Who are those nasty idiots D standing on the வழி?
hey, they single, they are going, you not allow me.
Yeah yeah yeah.
ம் ம்
Hey why டா? ஏய் இடியட்.
ஓ
ஏய் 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 மச்சான் தலையில ஏஸ்டான்டா அவன். வா மச்சான், நம்ம ஜில் ஜில் பார் போலாம்.
அப்பா, நான் இன்னைக்கு ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸோட நைட் ஸ்டடீஸ் பண்ணலாம்னு.
சொல்லுமா. என்னம்மா சொன்ன? பேப்பர் பறக்குது. சொல்லுமா.
இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட நைட் ஸ்டடி பண்ணலான்னு நான் போய் படிச்சுட்டு வந்துடுவேன்ப்பா.
போயிட்டு 6 மணிக்குள்ளே வந்துடுறீங்களா?
அப்பா, நைட் ஸ்டடி 8 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கும்.
என்னதான் நைட் ஸ்டடி இருந்தாலும் 6 மணிக்குள்ளே வந்துருமா, சரியா?
லூசா இந்த ஆளு.
ஐயோ காசு பிடுங்க வரானே.
உன்கிட்ட என்ன சொல்றது? ஏய் தகப்பா, ஃப்ரெண்டு ஒருத்தன் பாஸ் பண்ண பாஸ் பண்ண ரொம்ப கெஞ்சுறான்.
சொல்கிறா. ம்
போயிட்டு அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன். Night stay.
சரி சரி. பீரா ஆட்டா ஆட்டா எனக்கு அதான் பிடிக்கும்.
ஆட்டு ஆட்டுப்பா. ஆ ம்
சரி சரி, குடிச்சிட்டு அங்கேயே படுத்துரு.
ம் அதெல்லாம் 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 நான் பார்த்துக்கிறேன்.
போலீஸ்ட்ட மாட்டி ஏன் தலையா இருக்காத. போ போ, எங்கே உருப்பட போகுது.
போயிட்டு வரேன், பாய். என்ன ரொம்ப கூட்டமாக இருக்கு, ஏதாச்சும் ஆக்சிடென்ட்டா? ப்ரோ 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 என்னாச்சு?
ஏய் ஏதோ கைண்டி வந்துச்சான் சார்.
என்ன கேள்வி வந்துச்சா?
ஆமா வாங்க, வண்டி ஸ்டாண்டு முக்கியம்.
ஐயோ கையா காலா தெரியலையே.
வா வா வா, சீக்கிரம்
Yeah sir.
ஐயோ
Yeah yeah, I don't know what to do.
சீக்கிரம், என்னாச்சு பாப்போம்.
ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
Yeah.
என்னாச்சு?
இங்கே தானே சாவி இருக்கும்.
அதெல்லாம் இல்லை நௌரியா, இங்க பாரு,
Ah okay.
ஓ
Yeah please பாருங்க.
இப்படி உக்காந்து இந்த பின்னாடி சைடில்
அங்கடா என்ஜின் பின்னாடி
ஆ
விட்ட மாட்டானே ஸ்கோர் பண்ண.
தாங்க இருக்கு எங்கேயோ. ஆ ஆ இந்த இருக்கு பார்த்தீங்களா
ஆ
என்ன பண்ணுவோம்?
Oil leak.
பின்னாடி உட்காருவோம். இந்த டயர் அப்படி
ஐயோ அங்கே
அந்த சைடு
சுத்தி விட்டா வேடிக்கை பாருங்க, ஏதாவது வந்து பண்ணுங்கயா.
இல்லைங்க, முன்னாடி வந்து பாருங்கங்க. ஆ வாயா அங்கே. ஆ
சார்.
என்னாச்சுன்னு தெரியலையே, எப்படி ஸ்டார்ட் பண்றது?
சார் அந்த செயின் பாருங்க sir. Sir I don't know what to do,
பாய்,
போறதுன்னு தெரியல.
please help me.
ஒருவேளை மிரர்ல தான் வண்டி ஓடலையோ.
வண்டி கிக்கர் தான் பிடிங்கின்னு போயிடுச்சுன்னு சொன்னியாங்க.
Yeah sir, maybe. Ah
வண்டி ஸ்டார்ட் ஆகிறது தான் இவ்வளோ கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கீங்க.
ah thank you so much sir, thank you so much, thank you so much everybody, so sweet people.
ஆ சரிம்மா சரிம்மா. okay okay.
Thank you sir, thank you, thank you so
yo by சொல்லியா?
Bye bro.
much, thank you, bye bye.
பாய்ங்க பாய்ங்க. Okay, எல்லாரும் போய் ஜோலியை பாருங்க, போங்க. போ போ போ.
இதுக்கு தான் அவ்வளோ அவசரமா ஓடி வந்தியாடா சண்டாள பாவி.
Oh my God. ஏய் லுக் there D.
ஏய் what happened? Oh my god, oh shit. என்னடி இவ்வளோ சின்னதா இருக்கு? ப்ரோ கொஞ்சம் காலை விரிங்க. ஆ
ஏய் பொறுக்கிட்டியாடி?
ஏ பொறுக்கிட்டேன்டி.
அடி பாவி. ஏய்
வாடி போலாம்.
அப்பாடா, இப்பதானே நிம்மதியா இருக்கு.
ஓகே. யாருடி இந்த பையன்?
அவன் கிடக்குறான்.
என்ன நடு ரோட்ல படுத்து கிடக்குறான் அங்க பாரு. எதனால படுத்திருப்பான்?
தண்ணி தண்ணி பிரதர், தண்ணி தண்ணி பிரதர், தண்ணி தண்ணி.
அதானே தண்ணி போட்டு அவனே ஊத்துக்கிறான்.
அட பாவிங்களா,
ரவுடி. தயிர் சாதம்.
லாஸ்ட் வீக் தாங்க BMW car வாங்கினேன். வாங்கலேன், ஒரு ரவுண்டு போகலாம்.
ஈத்த பெருமாள்.
அது வந்து 12B bus வருமா?
தேக்கு.
டயட்ல இருக்கீங்க போல. You look like a sand clock.
Joke.
Evening 6 மணிக்கு மேலே வெளில போக மாட்டில?
ஸ்ட்ரிக்ட்.
பார்க்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க கண்ணு சூப்பரா இருக்கு.
ஃப்ளர்ட்டு.
வர வழியில நம்ம அக்கா கடையில் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கு, சாப்பிட்றீங்களா?
பழம்.
Hey, want have some donut?
Peter.
வர வழியில ஒரு சிக்கன் மாமே, நம்மக்கிட்டே ஆவாசான் தான், உள்ள போய் ஒரே கிக்கு தான். வெட்டவன் தாம்பா, அவன் கையை தான் புஷ்டோம், அவன் பொருளைய உருவி அவன் கழுத்துல வச்சிட்டோம். ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ இந்தா.
புள்ளிங்கோ.